இதுதான் நம்ம வீட்டில் பிறந்த பொட்டை ஆட்டுக்குட்டி அன்றைக்கி சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா? இது என்னன்னு தெரியல. இந்த கெடா விரட்டுது. இந்த கெடாவும் நம்ம வீட்டில் பிறந்ததா, இதுங்க ரெண்டும் ஒன்றா பிறந்தது தான். இது செனையா என்னன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். செனையா என்னன்னு தெரியல. ஆனால் கெடா விரட்டுது ஃப்ரெண்ட்ஸ். வயிறெல்லாம் பாருங்கள், கொஞ்சம் பளிச்சுன்னு தான் சைனிங்காக தான் இருக்குது. நம்ம வீட்டிலே பிறந்தது தான், என்னன்னு தெரியல. இதை இது பண்ண தெரியல. கொஞ்சம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வயிறுலாம் சைனிங்காக தான் இருக்குது. இதில் காமிச்சோன்னே உங்களுக்கு பெருசாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இறை கடிச்சிக்கிட்டு இருக்குது, என்னன்னு தெரியல. தெரிஞ்ச கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வெள்ளரிக்காய். இந்த வெயில் காலத்துக்கு ஆட்டுக்குட்டிங்களுக்கு இந்த வேஸ்ட் ஆகிற காய்கறி, நீர்ச்சத்து காய்கறிங்களை கொஞ்சம் கொடுங்க. நல்ல நீர்ச்சத்து இருக்கும். இந்த இப்போ தான் தண்ணியை காமிச்சிட்டு இறைய போட்டிருக்கேன். இது வெள்ளரிக்காய் ரெண்டு கீழே போட்டிருக்கேன். தட்டி சிந்திடுங்க ஃப்ரெண்ட்ஸ். எம்மா எம்மா. கோஸு கொஞ்சம் இருந்தது, அதையும் வெட்டி போட்டிருக்கேன். கோஸும் வெட்டி போட்டிருக்கேன். வெட்டி போட்டு எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. தட்டையை கட்டி போட்டாச்சு. சரி, ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோ.